ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா கூட உடனே காட்டி கொடுத்துடுவாரு. அதாவது செய்வனா கூட யார் செஞ்சாங்க என்ன பண்றாங்க எல்லாத்தையும் காட்டி கொடுப்பாரு. ஆனா அதுக்கு தீர்வு அவரே கொடுத்துடுவாரு. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து காப்பாத்திருக்காரு.
எல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து பருவதமலை தெரியுங்களா? பருவதமலையில் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 32 வருஷமா நான் பண்ணல, சாமி பண்ண வச்சிட்டு இருக்காரு. நான் பண்ணல, அவர் பண்ண வச்சிட்டு இருக்காரு.
Hello friends, welcome back to Surendara Arjuna YouTube channel. நம்ம இன்னைக்கு வந்து சித்தர் கோயில் தான் வந்திருக்கோம். குரு தட்சிணாமூர்த்தி சித்தர் கோயில் தான் வந்திருக்கோம். இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா மின்ட் பிரிட்ஜ் கீழே வந்து உள்ள லெஃப்ட் சைடுல இருக்கு. Location டிஸ்கிரிப்ஷன்ல போடுறோம், பாத்துக்கங்க. நம்ம வந்து நிறைய மிக சிறப்பான சித்தர் கோயில்லாம் போட்டிருக்கோம். chennai யிலும் சரி புறநகர்லயும் சரி நிறைய சித்தர்கள் போட்டிருக்கோம். இது வந்து chennai நடுவுலயே இருக்கு. ஸோ அதனால வந்து ரொம்ப ஒரு சிறப்பான சித்தர் கோவில். இதோட வரலாறு பத்தி நான் சொல்றதை விட வந்து இங்க இருக்கிற வந்து அடியார்கள் நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அவங்க கிட்ட கேட்போம். வாங்க வீட்டுக்குள்ள போலாம். இந்த வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க ப்ளீஸ் Like Share பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. கோவில் தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது இங்க ஒரு வேப்ப மரம் இருக்கு. அதோட வேறு பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வருது. அதில் என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா யானை தும்பிக்கை மாதிரியே அது இருக்கும். நீங்க பாருங்க.
கோயிலுக்கு தான் 2006ல இருந்து வரோம் நாங்கள் இந்த கோயிலுக்கு. எங்க பசங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது கூப்பிட்டு வந்தேங்க. அதுக்கப்புறம் வந்த அப்புறம் இவரு சசி சிவா தான் நம்மளுக்கு எல்லாரும் இடமும் கூட்டிட்டு போனாரு. அந்த சிவப்பணியில கூட்டிட்டு வந்தாரு. அவர் மூலியமா நிறைய கோயில் கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்தோம். நிறைய கோயில் போய் சிவப்பணி செஞ்சோம், சிவத்தொண்டு செஞ்சோம். அப்பெல்லாம் ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம்னா கூட உடனே காட்டி கொடுத்துடுவாரு. அதாவது செய்வனா கூட யார் செஞ்சாங்க என்ன பண்றாங்க எல்லாத்தையும் காட்டி கொடுப்பாரு. ஆனா அதுக்கு தீர்வு அவரே கொடுத்துடுவாரு. அந்த மாதிரி சூழ்நிலை வந்து காப்பாத்திருக்காரு. என் பொண்ணு கூட எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லாத ஆயிட்டுது. ஜாதகம் பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் பிறந்தப்போ 19 வயசுலயே படிப்பு கட்டாயிடும், அதுக்கு மேல அவ படிக்க முடியாது அப்படின்னு வந்தது ஜாதகத்துல. அதே மாதிரி இவருக்கு உடம்பு சரியில்லாம கிட்னி ப்ராப்ளம் வந்தது. என்ன பண்றதுன்னு தெரியாம தவிச்சேன். ஆனா கோவில் அடியாருங்க
சதுரகிரிலேருந்து மருந்து வர வச்சு கொடுத்தாங்க, காசெல்லாம் வாங்காம தான். அதுலேயே அவருக்கு சரியாயிடுச்சு. அவரோட அற்புதம் தான் அதெல்லாம். அதே மாதிரி எங்கள் பொண்ணுக்கு பையனை பொண்ணு காலேஜில் சேர்க்க முடியாத சூழ்நிலை, அவருக்கு உடம்பு சரியில்லாததுனால பணம் இல்லாமல் இந்த ஐயா தான் கூப்பிட்டு போய் பையனை பாலிடெக்னிக் சேர்த்தாரு. எங்கள் பொண்ணுக்கு ட்ரஸ்ட் மூலியமாக வந்தது. +2 முடிச்சுதான் இன்னைக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டா ட்ரஸ்ட் மூலியமாக வந்து. ஆனால் 19 வயசுலேயே படிப்பு கட்டாகும்னாங்க, அதே மாதிரி கட்டாச்சு. கட்டாயி வீட்டில் நின்னா, ஆனால் அது கொரோனாவாக கொண்டு வந்தார் ஐயா. அந்த மாதிரி கூப்பிட்டு வந்து வீட்டில் உட்காந்து ஆன்லைனில் படித்து இன்னைக்கு ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஜாபுக்கு பார்த்துட்டு இருக்கா. அது மாதிரி எல்லா விஷயத்துலையும் எங்களுக்கு சொல்லணும்னா 1000 இருக்கு. நேரம் நாங்கள் குடும்பத்தோடு சேர்த்து போயிருந்தா கூட 10-15 வருஷம் ஆயிருக்கும். எல்லாத்துலேருந்து அவர் காப்பாற்றுன்னு தான் வர்றாங்க.
சிவாய் வணக்கம். இது வந்து பார்த்தீங்கன்னா வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஜீவசமாதி மடம். ஐயாவோட காலங்கள் பார்த்தீங்கன்னா 1836. இவரோட சொந்த ஊர் பார்த்தீங்கன்னா கீழாத்தூர்னு சொல்லிட்டு மதுரைக்கு பக்கத்தில் சொந்த கிராமம் வருது. இவரோட அப்பா பேர் வந்து சபாபதி, அம்மா பேர் வந்து மீனாட்சி. இவரோட ஐயாவோட தட்சிணாமூர்த்தியோட இயற்பெயர் வந்து அவர் குழந்தையில வச்ச பேர் வந்து பார்த்தீங்கன்னா அருணாச்சலம் அவருக்கு. அவர் நாளடைவில் சிவனோட பக்தியில அதிகமானதுனால அவர் என்ன பண்றாங்க, அவருக்கு தட்சிணாமூர்த்தின்னு பேர் வச்சிடறாங்க. வச்சுட்டு இவர் வந்து சின்ன வயசுலேயே 12 வயசுலேயே துறையா வெளில வந்துடுறாரு, எதுலையுமே இல்லை. இவர் பண்ண அற்புதங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய. அதாவது பார்த்தீங்கன்னா சோமநாத மன்னர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து கடுமையான வயிற்று வலி. அந்த அவரோட அரண்மனை வைத்தியரை கூப்பிட்டு அவரை பார்க்க சொல்கிறாங்க. பார்க்க சொல்ல எந்த வைத்தியர்னாலும் எதுவும் முடியல, எதுவும் பண்ண முடியல. அவர் தீரவே இல்லை அந்த வியாதியை மட்டும். இதை வந்து என்ன பண்றார் சோமநாதர், என்ன பண்றார் மன்னர் என்ன பண்றாரு, இந்த மாதிரி தட்சிணாமூர்த்தின்னு ஒரு சாமி இருக்காரு, நாம ஆரூருக்கு போகலாம் வாங்க அப்படின்னு திருவாரூர் கூப்பிட்டு போறாங்க. திருவாரூருக்கு கூப்பிட்டு போக சொல்ல இவர் என்ன பண்றாரு, இந்த போட்டோ கூட உள்ள இருக்கும், நம்ம மடத்துல மாட்டியிருப்போம், பார்த்துருப்பீங்க. இவர் என்ன பண்றாரு, அந்த என்ன விஷயம்னு கேட்டா அவருக்கு உண்டான அந்த திருநூறு தண்ணியில கலந்து கொடுக்குறாரு அவருக்கு. அவர் கடுமையா இருந்த ஒரு 2 வருஷத்து நோய் வந்து உடனே சரியாயிடுது. அதனால பாத்தீங்கன்னா இவர் என்ன பண்றாரு, சோமநாத சுவாமி மன்னர் என்ன பண்றாரு, இவர் தட்சிணாமூர்த்தி ஐயா கிட்ட சொல்லி இங்க வந்து என் பேர்லயே ஒரு ஆலயம் அமைக்கணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி மடத்துக்கு பின்னாடி சோமநாத சுவாமிக்கு கோயில் தனியா இருக்கு, தனியா கோயில் கட்டியிருக்காங்க. இவர் அந்த கோயிலை அந்த மன்னர் கட்டின உடனே தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த மடத்துல இன்னைக்கு அவர் ரூம் அப்படியே தான் இருக்கு, எந்த ஒரு மாற்றமும் இல்லாம இருக்கு. அந்த ரூம் வந்து பாத்தீங்கன்னா அவர் உட்கார்ந்தது, தியானம் பண்ணது, அந்த ரூம் அப்படியே தான் வச்சிருக்காங்க புதுப்பிக்காம. அது ஒண்ணு. அப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாவது இவரோட காலத்துல பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் நம்ம ஸ்டான்லி உள்ள பாபா இருக்காரு, அந்த பாபா, வள்ளலார், இவங்க 3 பேர் காலமும் ஒன்றுன்னு சொல்றாங்க. இன்னொரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரே பீரியடுன்னு சொல்றாங்க, ஆனால் நம்ம பார்க்கல. இன்னொரு விஷயம் என்னன்னா, அவருக்கு பாபாவுக்கு அங்கே டைல்ஸ் ஓட்டிட்டு இருக்காங்க. ஆனா எங்களுக்கு தெரியாது அங்கே டைல்ஸ் ஓட்டுறது. நாங்கள் உள்ள இவர் கரூர்ல அன்னைக்கு டைல்ஸ் ஓட்டுறோம். அதே மாதிரி வள்ளலார் மடத்துலயே நடக்குது, எங்க இங்க இல்லை, வடலூர்லயே நடக்குது இந்த பணி. இந்த வேலை வந்து மூணு வந்து ஒரே நாள்ல நடந்தது. எங்களுக்கு தெரியாது உண்மையா அது. அவங்களும் ஓட்ட போறாங்க, நம்மளும் ஓட்ட போறோன்னு, அது எப்படின்னு தெரியாது. இங்க பக்கத்துல இருக்கிறதுனால இது மட்டும் எங்களுக்கு தெரியும். அன்னைக்கு அங்கேயும் அந்த வேலை நடக்குது, இங்கேயும் எங்க செஞ்சிட்டு இருக்கோம். தட்சிணாமூர்த்தி சாமிகளை பொறுத்த வரைக்கும் இப்போ விநாயகர், முருகர், ஐயப்பன் எல்லாமே மனுஷன் உருவாக்குனது தான். நம்ம தான் உருவாக்கணும். முருகர் இப்படி இருந்தாருன்னு யாரும் பார்க்கல, ஐயப்பன் இப்படி இருந்தாருன்னு யாரும் பார்க்கல. எல்லா சாமியும் நம்ம மனுஷன் உருவாக்குனது தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷ ரூபத்துல எனக்கு விவரம் தெரிஞ்சனால மனுஷ ரூபத்துல இருக்கிற சாமி எதிரானா எனக்கு எங்க ஐயா தான், தட்சிணாமூர்த்தி ஐயா தான். அவர்னால வந்து பார்த்தீங்கன்னா நான் நிறைய பலன் அடைஞ்சிருக்கேன். நான் இப்போ என்ன சொல்றதுன்னா, அவர்னால ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி கொடுத்துருக்கேன். அதாவது நம்ம ஊத்துக்கோட்டையில பார்த்தீங்கன்னா மாம்பாக்கம்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாமியோட பேர் இல்லை, 2000 வருஷத்து கோயில் அது. அந்த கோயில் வந்து சிதலம் அடைஞ்சி கரையான் வந்து அடைஞ்சு லிங்கத்தோட வெயிட்டை பார்த்தீங்கன்னா 7.5 டன் அது. கரையை அடிச்சு சாமி சாஞ்சிட்டாரு. அவங்க என்ன பண்ணாங்க, நீ இந்த மாதிரி தட்சிணாமூர்த்தி கோயிலில் இருக்காங்க, அவரை கூப்பிடுங்க அப்படின்னாங்க. ஸோ வந்து சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணோம்னா, சாமினா சின்னதாக இருப்பார், ஒரு மிஞ்சி போனால் ஒரு 100 கிலோ இருப்பார், அதை எடுத்து சரி பண்ணிடலாம் அப்படின்னு போனோம். அங்கே பார்த்தீங்கன்னா சாமி வந்து 7.5 டன் அது. போனது பார்த்தீங்கன்னா நாங்கள் 5-6 பேர் தான் போனோம். போயிட்டு அதை வந்து சிறப்பாக அந்த பணியை வந்து எங்கள் ஐயாவோட இதில் கருணையில் வந்து அந்த பணியை பண்ணி சாமியை வெளியே எடுத்து வச்சு மறுபடியும் நாங்களே கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்து, சாமிக்கு பேர் இல்லாமல் இருந்தது. சாமிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாமியை பிடிக்கணும்னா 3 பேர் இப்படி கை கோத்தா தான் சாமியை கட்டி அணைய முடியும். அந்த அளவுக்கு 7.5 டன்னு சாமியோட வெயிட் மட்டும். அதனால் என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்கண்டீஸ்வரர். ஏன்னா நம்ம 3 பேர் ஒன்றா பிடிச்சாதான் அவரை பிடிக்க முடியும். மார்கண்டீஸ்வரர்னு வைக்கலாம், நம்ம பிடிக்க சொல்ல மார்க் படுத்து இல்லையா அவர் மேலே, மார்கண்டீஸ்வரர்னு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சாமிக்கு பேரை வச்சிட்டோம். தாயார் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நாங்கள் உழவர பண்ணி சிலை வந்து புதஞ்சி இருந்தது. அதையும் எடுத்து வச்சு வெளியே மீனாட்சி சுந்தரின்னு அந்த அம்மாவுக்கு பேரை வச்சு அஷ்டபந்தனம் பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணி கொடுத்துட்டு நாங்கள் வந்துட்டோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கோயில் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் இருக்குது. ஒரு வருஷத்துக்கு வந்து பிரதோஷம் புக்கிங்கு, ஒரு மாசத்துல 2 பிரதோஷம், ஒரு வருஷத்துல 24 பிரதோஷம், 24 ஒரு வருஷத்துல 24 பிரதோஷமும் புக்கிங்கு ஃபுல்லா. இப்போ அந்த அளவுக்கு வந்து அந்த கோயில் நிர்வாகி பார்த்தீங்கன்னா ஒரு டீச்சர், அவர் ரிட்டையர்டு. அவர் வந்து எங்கள் ஐயாவோட பேரை விஷயத்தை கேள்விப்பட்டு எங்ககிட்ட வந்து என்கிட்ட சொன்னார், சரி பண்ணித்தரேங்க அப்படின்னு. அது ஒன்று. இப்போ அந்த சாமி எடுத்து நாங்கள் வெளியே வைக்க சொல்ல பார்த்தீங்கன்னா போனது வந்து 5 பேர் தான்.
அந்த 5 பேர் போய் 7.5 டன் 5 பேர் தூக்க முடியுமா? அவங்களுக்கே தெரியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நான் வாய் விட்டேன், ஏன்னா ஒரு 100 கிலோ இருப்பாரு அப்படின்னு வாய் விட்டேன். சரி போயிட்டு வந்துட்டோம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சரி உள்ளே போயிட்டு கருவறை பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே இருக்கார் இல்லையா, குண்டா இருக்கிறவங்க கருவறையை சுத்த முடியாது, சாமியை வெளியே எடுக்கணும். அது அந்த காலத்து லிங்கெல்லாம் சாமி திருமேனிலாம் பார்த்தீங்கன்னா 3 பாகமாக வரும். அவருடைய ஒரு பாகம், அந்த மாதிரி 3 பாகமாக வரும். இந்த கல் பார்த்துருக்கீங்களா, அந்த மாதிரி 3 பாகமாக வரும். குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு 3 2 ஆள் நின்னாக்கா அந்த அளவுக்கு ஹைட்டு டெப்பு ஆழம் உள்ளே போயிட்டோம். சாமி திருமேனி காலையில் 5 மணிக்கு இறங்கணும். சாயந்தரம் பார்த்தீங்கன்னா 7 மணி வரைக்கும் சாமியை ஒரு பாகத்தை கீழ் பாகத்தை மட்டும் எடுக்க முடியல. அப்புறம் என்ன பண்ணோம், ஒரு கற்பூரத்தை, பெரிய கற்பூரத்தை எடுத்து வச்சுட்டு எங்கள் ஐயா கிட்ட சொன்னோம், ஐயா உங்க நம்பி தான் நாங்கள் வாயை விட்டோம், இதை வந்து நாங்கள் பண்ணலன்னா எங்களுக்கு தான் அப்படின்னு. சரி அப்புறம் அந்த கற்பூரம் அணையிறதுக்காட்டி அந்த சாமியை தூக்கி வெளியே வச்சோம். இன்னைக்கு அந்த பேப்பர் தினத்தந்தியில போட்டாங்க அந்த சப்ஜெக்டை. இன்னைக்கு அந்த பேப்பரை வச்சிருக்கேன், இன்னைக்கு வச்சிருக்கேன். இதை வந்து நான் பண்ணல, என்னோட குருநாதர் தான் பண்றாரு, நான் பண்ணல எதுவுமே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவரோட கருணையில நிறைய பணி கோயில்கள்ல வந்து திருப்பணி பண்ணி கொடுத்துருக்கோம். இவங்களாம் எங்கள் அடியார் தான். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 100 பேர் போனாலும் ஒரு 20 பேர் போனாலும் 1000 பேர் வேலையை செஞ்சுட்டு வருவோம். அந்த மாதிரி எங்கள் அடியார் இப்போ எல்லாருமே வந்து நாங்கள் பண்ணாத இடமே கிடையாது, திருப்பணி பண்ணாத இடமே கிடையாது, எல்லா கோயில் பண்ணி கொடுத்துருக்கோம் ஐயாவோட கருணையினால. சாமி வந்து பார்த்தீங்கன்னா 1836 இவரோட காலம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 36 வயசுல முக்தி அடைஞ்சதா சொல்றாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஆதாரம் எதுவும் இல்லை, ஆனால் வந்து சொல்றாங்க 36 வயசுல வந்து முக்தி அடைஞ்சாருன்னு. இவரோட முக்தின்னு பார்த்தீங்கன்னா மொதல் வந்து பார்த்தீங்கன்னா ஆரூர், அடுத்து இங்க நம்ம மடம். அதாவது மகான்கள் வந்து அங்கங்க காட்சி கொடுப்பாங்க. மொதல் வந்து ஆரூர், ரெண்டாவது வண்ணாரப்பேட்டை தட்சிணாமூர்த்தி மடம், மூணாவது பார்த்தீங்கன்னா ரங்கோன்ல ஒரு இடம் இருக்கு, ரங்கோன்ல ஒரு இடம் இருக்கு. இதனால அந்த 3 இடத்துல ஒரு முக்தி. இவர் பார்த்தீங்கன்னா இதே இப்போ நம்ம பேசிட்டு இருக்க இடத்துக்கு இந்த செவுத்துக்கு பின்னாடி அவர் உட்கார்ந்துலாம் இருக்காரு. அந்த இடத்துல உட்கார்ந்து அந்த காலத்துல வயது நோய்கள் நிறைய தீர்த்திருக்காரு. அதுக்கு உண்டான ஆதாரமும் இருக்கு. அங்க உட்காந்து அந்த வேலையை பார்த்துருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட சப்ஜெக்ட் சொல்லணும், இந்த மடத்தோட சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த மடம் வந்து கூரையாக தான் இருந்தது உள்ள கருவறை. இப்போ பூசாரி பார்த்தீங்கன்னா வயசானவர், ஹைட்டாக இருப்பார், பேர் மறந்துட்டா அவருக்கு, ரொம்ப காலம் ஆயிடுச்சு, 40 வருஷம் மேலே ஆயிடுச்சு. அவர் வந்து விளக்கு கூட சாமிக்கு போட முடியல. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வண்ணாந்துறை, துணி துவைப்பாங்க பார்த்தியா, ஃபுல்லாக வண்ணாந்துறை, இதெல்லாம் வண்ணாந்துறை. இது இங்கே அந்த வண்ணாந்துறையில் பார்த்தீங்கன்னா அப்போ ஹாஸ்பிட்டல்லாம் கிடையாது. இந்த வண்ணாந்துறையில் பார்த்தீங்கன்னா சாமி மட்டும்தான் இருக்கிறாரு, ஓலைக்கொட்டா. அந்த தீபம் போடுறது கூட அவரால் முடியல, அந்த ஐயர்னால முடியல. ஒரு சாமி தட்சிணாமூர்த்தி ஐயா அந்த பக்கம் உட்காந்துட்டு இருக்காரு.
அவர் டெய்லி வந்து இப்போ நாங்கள் டெய்லி இங்கே வர மாதிரி அவர் டெய்லி வந்து உட்காந்துட்டு அப்படி போகிறது, தனியாக இருக்க ஃப்ரீயாக இருக்க நல்ல இடம் அப்படின்ட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஐயரை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்கள் ஏங்க இந்த மாதிரி விளக்கு போடுற தீபம் போடுறது கூட எண்ணெய் இல்லை சாமி அப்படின்றாரு. யாரு? தட்சிணாமூர்த்தி ஐயா கிட்ட ஐயரு. அவ ஐயா தட்சிணாமூர்த்தி ஐயா என்ன சொல்றாருன்னா, அவங்களுக்கு நீங்க தீபம் போடுறது கூட எண்ணெய் இல்லைன்றீங்களே, நான் சொல்ற மாதிரி செய்யுங்க அப்படின்றாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அப்ப பாத்தீங்கன்னா இந்த பக்கத்துல அந்த பக்கத்துலலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த எலுமிச்சை மரமும் அந்த நாத்தங்கான்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த எலுமிச்சை மரம் நாத்தங்காய் மரம் நிறைய இருந்தது. ஃபுல்லா, அதாவது தோப்பு மாதிரி இருந்ததுன்னு வச்சிங்களேன். அவர் என்ன சொல்றாரு, இந்த எலுமிச்சங்காவும் நாத்தங்காவும் வச்சு நீங்க ஊறுகாய் போடுங்க, ஊறுகாய் போட்டு நம்ம ஹார்பர்ல துறைமுகத்துக்கு போங்க, அங்க போயிட்டு லஞ்ச் டைமுக்கு போனீங்கன்னா அதை வாங்கிப்பாங்க. அதை எடுத்துட்டு போறாரு. எடுத்துட்டு போய் என் துறைமுகத்துல லஞ்ச் டைம்ல அந்த ஊறுகாய் வந்து வியாபாரம் பண்றாரு. வியாபாரம் பண்ணோம்னா அதுல வந்து ஒரு ரூபாய் கட்சி சாமிக்கு தீபம் ஏத்துறாரு. இதனோட முதல் தலைமுறை இருக்காரு இல்லையா, அவர் என்ன பண்றாரு, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு chennai பிகல்ஸ்ன்னு ஊறுகாய் கம்பெனி ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணி அந்த ஊறுகால வந்து பெரிய லெவல்ல பேர் வாங்கினாங்க ஒரு காலத்துல. பிரிட்டிஷ், அதாவது வெள்ளைக்காரன் வந்து கப்பல்ல வந்து இறங்கி இந்த ஊறுகாய் வாங்கி சாப்பிட்டு அவங்க நாட்டுல ஏற்றுமதி பண்ற அளவுக்குலாம் இருந்தது ஒரு காலத்துல. இந்த கோயிலோட முதல் தலைமுறை அவரு chennai பிக்கல்ஸ் சொல்லிட்டு பிராடு முனையில இருந்தது. அது வந்து அதாவது நவீன மாற்றத்தினால அதெல்லாம் மாறிடுச்சு. அந்த சப்ஜெக்ட்லாம் விட்டாங்க. இப்போ
எல்லா இடமும் அவர் தான் எங்களை அனுப்புறாரு. இன்னைக்கு நான் காசி, ஹரித்வார், ரிஷிகேஷ் எல்லாம் போயிட்டு வந்துட்டேன். மதுரை எல்லாம் எல்லாமே அவர் மூலியமா தான். அவர் தான் எல்லா இடமும் எங்களை அனுப்பி வைக்கிறாரு, எல்லாமே பண்றாரு. அதனால இவர் நான் நிறைய பேர்கிட்ட சொல்வேன், எங்க போனாலும் இவர்கிட்ட வாங்க அப்படி. என்னை பார்த்து எங்க தெருவுலயே எனக்கு செய்வனை செஞ்சவங்களே இந்த கோயிலுக்கு இப்ப வராங்க. அப்படியே காட்டுவாரு எனக்கு. ஒரு நாள் அப்படியே காட்டுறாரு. நான் பகல்ல படுத்திருக்கேன், 6 மணி ஈவினிங் 6 மணி கட்டில படுத்திருக்கேன். ஒரு ஆள் உட்கார்ந்து என் காதுல மந்திரம் சொல்றாரு, செய்வனை செய்யற ஆளு எனக்கு. அந்த ஆள் உருவத்தோடு எனக்கு காட்டுது. இவ்வளவு பெரிய கடாயில எண்ணெய் கொதிக்குது, கரியன்னு எண்ணெய் கொதிக்குது, உட்கார்ந்து மந்திரம் சொல்றாரு. நான் கண்ணை மூச்சுன்னு இருக்கிறேன், அவர் சொல்ற மந்திரம் எனக்கு கேக்குது, அந்த உருவம் தெரியுது, எல்லாத்தையும் எனக்கு காட்டினாரு. அதுக்கப்புறமா காலை சாயந்தரம் 6 மணிக்கு தொடங்கினவரு அடுத்த நாள் 11 மணி வரைக்கும் நைட்டெல்லாம் சொல்றாரு, காலைல 11 மணி வரைக்கும் சொல்றாரு. அந்த மந்திரம் எனக்கு தெரியுது. எங்க வீட்டுக்காரர்கிட்ட சொல்றேன், எனக்கு அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவரையும் நான் திடீர்னு இவர் மதியம் சாப்பாட்டுக்கு வரணும்னு வெளியில வந்து நிக்கிறேன். அந்த ஆள் எதிரில் எங்க வீட்டு எதிரிலேயே வராரு, எங்க தெருவுல நான் நிக்கிறேன். ஆனா எங்க போறாருன்னு பார்த்தா எங்க வீட்டு எதிரில் போனாரு. அப்போ அவரோட மகிமையில அவர் அந்த செஞ்சவங்களையும் காட்டி கொடுத்தாரு. செஞ்ச ஆளு முத கொண்டு அங்க எந்த வண்டியில போறாங்கன்னு முத கொண்டு காட்டி கொடுக்குற ஐயா அவரு. அதனால ரொம்ப நான் எங்க போய் இவரை மட்டும் நாங்க எங்க பசங்க கூட எல்லாமே இன்னைக்கு குடும்பத்தோடு நாங்க வந்து செய்யறோம்னா அவர்கிட்ட இருக்கிற அற்புதத்தை நாங்க எவ்வளவு பேர் இங்க கூட்டு வந்து நாங்க வர சொல்லி சொல்றோம். என்னையே கேக்குறாங்க, அங்க இருக்கிறதுனால தான் உனக்கு எது செஞ்சாலும் ஒன்னும் ஆக மாட்டேன்னு கேக்குறாங்க. அவங்க நேரடியாவே கேக்குறாங்க. அந்த அளவுக்குலாம் எல்லாத்தையுமே எல்லா பிணியும் எடுப்பாரு அவரு. அவர்கிட்ட நம்ம வந்து ஒரு சொட்டு கண்ணீர் விட்டுட்டோம்னா போதும், அவர் நம்மளை புடிச்சுப்பாரு. அவரு பின்னால உக்காந்தீங்கன்னா நம்ம தியானம் பண்ண உட்காந்தோம்னா சுத்தி நடந்து வருவாங்க. நம்ம உட்காரும் போது நம்ம உணரலாம், நம்ம வயிற்று மேலே யாருன்னா நடந்து போனா எப்படி இருக்கும், அந்த மாதிரி பொதுக்கு பொதுக்கு நடந்து போற மாதிரி உள்ள தெரியும். ஆமா, நான் அதெல்லாம் நிறைய உணர்ந்திருக்கேன். உட்காரும் போதெல்லாம் தியானம் பண்ணுவோம். உட்காந்து டெய்லியும் வரும் போதெல்லாம் நம்ம உட்காந்து கண்ணை மூடி தியானம் தான் பண்ணுவோம். வெளியாளுங்க சுத்தி வருவாங்க. நம்ம அவர் மேல உட்காந்துங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அவங்க சுத்தி நடக்கும் போது நம்ம மேல நடந்தா எப்படி இருக்கும் அந்த ஃபீலிங் வரும் உள்ள. யார் வந்தாலும் நான் யாருக்கிட்ட பழகினாலும் அங்க உட்காந்துட்டு போங்க அப்படின்னு சொல்லுவேன். என்னை ஒருத்தங்க இதே கோயில்ல தப்பா நினைச்சு என்னை கூப்பிட்டு வந்தாங்க. அவங்கள பின்னால உட்கார வச்சு பாதத்து வழியா பூந்து உச்சி வழியா பூந்து வெளியே அடிச்சு அவங்க கத்துனாங்க. கத்தி அவங்க அப்பயே அவங்க வாயில எல்லாம் உண்மையை சொல்லிட்டாங்க. அந்த அற்புதம்லாம் அவர் பண்ணுவார். எந்த தப்பான எண்ணத்தோட எந்த கெட்ட புத்தியோட அவர்கிட்ட வர முடியாது. உடனே அதுக்கு தீர்வு கொடுத்துடுவாரு. நிறைய அற்புதம். அது எங்களுக்கு சொல்லணும்னா எங்க வாழ்க்கையை ஃபுல்லாவே 2006 இப்போ 20 வருஷங்கிட்ட ஆக போகுது. எவ்வளோ அற்புதம் பண்ணியிருக்காரு. இங்க வந்ததுனால நாங்கள் குடும்பத்தோட உயிராவே இருக்கணும். ஆனா எங்க தெருலயும் நிறைய பேர் உணர்ந்து அதை சொல்றாங்க. இப்போ என்ன எங்க தெருலயும் நிறைய பேர் இங்க வராங்க. இப்போ எனக்கு செஞ்சவங்களே இங்க வந்து இவர் காப்பாத்துறாருன்னு சொல்லி என் கையிலேயே பொருள் வாங்கி அது கொடுத்து பரிகாரம் பண்ணிட்டு போறாங்க. தங்கம் வாங்கி கொடுக்குறேன், வெள்ளி வாங்கி கொடுக்குறேன்ட்டு பண்ணவங்களே. நான் அதெல்லாம் மன்னிச்சு அவங்களுக்கு சரி செய்யறாங்களா செய்யட்டும், கோயிலுக்கு தானே செய்யறாங்க, நானே பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த மாதிரிலாம் கதை. ரொம்ப நன்றி சார். நமஸ்கார்.
பார்த்தீங்கன்னா சசிகுமார். நம்ம பார்த்தீங்கன்னா உழவார திருப்பணிலாம் பண்ணிட்டு இருக்கோம். இவங்க எல்லாம் எங்கள் அடியார் தான். ஒரு ஐயா பேர் வந்து அமரன், இவங்க பேர் வந்து சுலோச்சனா, இந்த அம்மா பேர் பானுமதி அம்மா, ஐயா பேர் வந்து கந்தன். ஓகேங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கள் அடியார்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து பருவதமலை தெரியுங்களா? பருவதமலையில் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு 32 வருஷமா நான் பண்ணல, சாமி பண்ண வச்சிட்டு இருக்காரு, நான் பண்ணல, அவர் பண்ண வச்சிட்டு இருக்காரு. பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வாய்ப்பு கொடுத்து இவ்வளோ காலம் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இந்த எல்லா வசதி இருக்கிற இடத்துல அன்னதானம் பண்ணுறது சாதாரண விஷயம். சாப்பாடே கிடைக்காத இடத்துல, தண்ணி கிடைக்காத இடத்துல பெரிய விஷயம். அதனால் அந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு சாமி, நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி இன்னைக்கு எந்த ஊர்ல இருந்து அடியார் வந்தாலும், தமிழ்நாட்டுல இல்லை, கேரளால இல்லை, பெங்களூரு எங்கிருந்து வந்தாலும் அவங்களுக்கு வந்து தங்கறதுக்கு மடம் கட்டி வச்சிருக்கோம். நம்ம மடத்தோட பேர் பார்த்தீங்கன்னா அன்னபாலீஸ்வரர் அன்னதான திரு அமுது மடம். இந்த மடத்துக்கு வந்து எந்த நாட்டுல இருந்து வந்தாலும் எத்தனை நாள் வேணாலும் தங்கிக்கலாம். அவங்களுக்கு எல்லா வசதியும் பண்ணி வச்சிருக்கோம். எந்த ஒரு டொனேஷனும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவங்க வந்தாலே போதுன்ற இதில். அதுக்காக நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நிறைய கோயில் திருப்பணி பண்ணிட்டு இருக்கோம். அவ்வளோதான்.
இவர் வந்து எல்லாமே குணப்படுத்தியிருக்காரு. இப்போ எனக்கு கூட கால் துண்டாகணும்னு நினச்சாங்க டாக்டருங்க. அது வந்து ஒரு வாரத்தில் நல்லாக்கி விட்டார். அதேமாரி இங்கே வந்து குழந்தை இல்லாதவங்க கூட வந்து பிரார்த்திருக்காங்க. அதுவும் இங்கே பிறந்திருக்கு குழந்தை நிறைவேறியிருக்கு. இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்க கூட இங்கே வந்து வேணுனாங்க, இங்கேயே கல்யாணம்லாம் பண்ணியிருக்காங்க.
இந்த கோவில் Location chennai Vannarapettai mint மணிகுண்டு பக்கத்துல இருக்கு. பிஸியான சிட்டிக்கு நடுவில் இந்த இடம் இருக்கு. ரொம்ப அமைதியான ஒரு இடம். நீங்களும் வந்து குரு தட்சிணாமூர்த்தி அருள் பெற வேண்டும். உங்கள் துன்பங்களை எல்லாம் நீங்க வேண்டும். இந்த கோவிலை பராமரிப்பு பண்ணிட்டு வந்தது இவங்க தான். இப்போ இவங்களோட வாரிசுக்காரங்க பராமரிச்சுட்டு வராங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் அடுத்த ஒரு சிறப்பான வீடியோவில் சந்திப்போம். ப்ளீஸ் Like, Share பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.